எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome back to Mahe journey. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட கனிவார்ந்த நன்றிகள். என்னோட சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட்டு பார்க்குறீங்க இந்த வீடியோ அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா அப்புறமா சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு கன்சிடர் பண்ணுங்க. அமெரிக்காவில் நல்லா ஸ்னோ இந்த இயர் வந்து சும்மா வெளுத்து வாங்கிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். எங்கே பார்த்தாலும் ஒயிட் ஸ்னோ. நிறையா பேர் ஸ்டேட்டஸில், அப்புறமா நிறையா ஷார்ட்ஸில் அமெரிக்கான்னு எடுத்தாலே நிறைய ஒயிட் ஸ்னோ தான் இந்த தடவை பார்த்துருப்பீங்க. அந்த அளவுக்கு தான் ஸ்னோ பயங்கரமாக இருந்ததுன்னே சொல்லணுங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக நான் உங்கள் கூட இன்றைக்கி என்ன ஷேர் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் கிராசரிஸ் ஐட்டம்ஸ் எப்படி இருக்கும், எந்த மாதிரிலாம் ப்ரைஸ் இருக்கும் நீங்கள் இருக்கிற லொக்கேஷனில் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தாங்க இந்த வீடியோ. எவ்ரி மந்த் கண்டிப்பாக நம்மளோட கிராசரி ஐட்டம்ஸ் வாங்குறதுக்காக நம்ம ஷாப்க்கு போவோம். மந்த்துன்னு சொல்ல முடியாது. நம்ம ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வீக்லி ட்வைஸ் போவாங்க, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா 2 வீக்ஸ் ஒன்ஸ் போவோம். நாங்கள் எப்படி போவோம் அப்படின்னா எவ்ரி வீக்ஸ் ஒன்ஸ் போவோங்க. ஸோ இந்த மாதிரி நான் அந்த மந்த்தில் 2 டைம்ஸ் நான் போயிருந்த ஷாப் கிராசரி ஐட்டம்ஸில் அதோட ப்ரைஸ் எப்படி இருக்குது அமெரிக்காவில், நாங்கள் இருக்கிற லொக்கேஷன் மிஷிகனில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன்.
இந்த
வீடியோ ஃபுல்லாக நீங்கள் இன்றைக்கி நிறைய தெரிஞ்சுக்க போகிறீங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம ஊரில் வாங்குற அத்தனை பொருட்களோட விலைகளும் அமெரிக்கன் டாலர்ஸில் இங்கே எந்த மாதிரி கிடைக்குது, எவ்வளோ ப்ரைஸ் ரேட்டு, அந்த மாதிரி எல்லாமே கொஞ்சம் அந்த வீடியோவில் பார்த்துடலாங்க.
இப்போ
நாங்கள் வந்திருக்கிறது மிஷிகன் லொக்கேஷனில் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க இந்தியன் கிராசரி ஷாப் தாங்க. இங்கே உள்ளே வந்தவுடனே எல்லா ப்ராடக்ட்டும் இருக்கிற மாதிரி ஸ்டோர்ஸ் இருக்கும். ஸோ நாங்கள் 6 இயர்ஸ்க்கு முன்னாடி இருக்கும்போதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சிக்காகோவில் இருந்திருந்தோம். அங்கே இருக்கும்போது ஒரு காய்கறி வாங்கணும் அப்படின்னாலே நாங்கள் வந்து வீக்லி ஒன்ஸ் மட்டும்தாங்க பிளான் பண்ண முடியும். அதுவும் சாட்டர்டே அந்த ஹோல் டேவுமே நம்ம ட்ராவல் பண்ணி அந்த காய்கறி, கிராசரி ஐட்டம்ஸு, அப்புறம் கிச்சன் ஐட்டம்ஸ் இந்த மாதிரி ஏதாவது நம்ம பிளான் பண்ணி வாங்கணும்னா அந்த ஒரு டேவே முடிஞ்சிடும். அந்த மாதிரி தாங்க சொல்லணும். ரொம்ப ரேர் இந்தியன் ஸ்டோர்ஸ்லாம் இங்கே இருக்கவே இருக்காது நாங்கள் இருந்த ஃபர்ஸ்ட்டு சிக்காகோ லொக்கேஷனில். இப்போ நிறையா இந்தியன் பீப்புள்ஸ் நாங்கள் இருக்கிற லொக்கேஷன் மிஷிகனில் இருக்கிறாங்க. அதனால இந்தியன் ஸ்டோர்ஸ் இங்கே எங்கே திரும்பினாலும் நிறையாவே இருக்குதுங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஏதாவது வேணும்னா நம்ம காய்கறி வாங்கணும், கருவேப்பிலை வாங்கணுங்கிறப்ப டக்கு டக்குன்னு நம்ம பக்கத்தில் நியர்பை ஸ்டோர்ஸில் வந்து டக்குன்னு போனோடனே வாங்கிட்டு வந்துடுவோம். பட் அந்த மாதிரி இங்கே வந்து கண்டிப்பாக பிளான் பண்ண முடியாது. ஸோ வீக்லி ஒன்ஸ் வந்தோன்னா அப்படின்னா என்னென்ன காய்கறிஸ் வேணுமோ, கிராசரிஸ் வேணுமோ, ஸோ அதுக்கே ஒரு வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு நியர்லி 45 to 50 minutes ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுக்கு ஒரு ஸ்பெசிஃபிக் டைமிங் ஒதுக்கி தான் இங்கே கிராசரிஸ் வந்து வாங்கணுங்கிற மாதிரி தாங்க இருக்கும்.
தேங்காய்லாம் இங்கே எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா, நம்ம உடச்சி வாங்கிக்கலாங்க. ஒரு சில கடைகளில் வந்து நம்ம உடைக்க முடியாது. நம்ம எடுத்துகிட்டு போனோம், நம்ம பேமெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த தேங்காய் வந்து நமக்கு தான். அது எப்படி இருக்கோ நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அந்த மாதிரி தான் ஒரு சில ஷாப்ஸில் வச்சுருப்பாங்க. ஒரு சில கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களே தேங்காவை உடச்சி கொடுத்துருவாங்க.
அரிசி
அரிசி வகைகளில் பார்த்தீங்கன்னா எல்லா டைப் ஆஃப் அரிசி வகைகளுமே கிடைக்குங்க. நான் இங்கே வாங்குகிற இந்தியன் கிராசரிஸில் பொன்னி, பாஸ்மதி, சீரக சம்பா, அப்புறமா கம்பு, ராகி, வரகு அப்படின்னு சொல்லிட்டு தானிய வகைகளுமே எல்லா வெரைட்டிஸுமே கிடைக்குங்க.
பொன்
எல்பி கணக்கில் தான் நம்ம வந்து பில் போட்டு எடுத்துக்கணும்.
காய்
காய்கறிகளுமே பார்த்தீங்கன்னா வாரத்தில் 2 நாள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இறக்குவாங்கங்க. அந்த டைமில் வந்து நம்ம போய் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கலாம். சாட்டர்டே சண்டேலாம் பார்த்தீங்கன்னா காய்கறி வந்து சீக்கிரமாக காலி ஆகிடும் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால அந்த டைம் நாங்கள் ரொம்ப ப்ரிஃபர் பண்ண மாட்டோம். அதை தவிர்த்து மண்டே டு ஃப்ரைடே என்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக காய்கறி இறக்குறாங்களோ அந்த டைம் நம்ம போய் எடுக்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். கீரை கட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே கிடைக்குங்க. முருங்கைக்கீரை, குரா, மேத்தி, மணத்தக்காளி கீரை இது எல்லாமே கிடைக்குங்க.
கோங்குரா மண
அதுக்கப்புறமா ஃப்ரோசன் ஐட்டம்ஸும் தனியாக வச்சுருப்பாங்க. நாங்கள் வந்து மேக்ஸிமம் முருங்கைக்காய் வந்து ரொம்ப ரேருங்க ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறது. அது வந்து ஃப்ரோசனில் தான் மேக்ஸிமம் இங்கே எடுக்க முடியும். ஒரு சில கடைகளில் முருங்கைக்காய் ஃப்ரெஷ்ஷாக வரும். பட் அது ரொம்ப ரொம்ப ரேர் அப்படின்னு தான் சொல்லணுங்க. பச்சை மிளகா என் பையன் எடுத்துக்கிட்டு இருக்கான்லங்க பச்சை மிளகா. ஸோ அது வந்து கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்கும். பட் ரொம்ப காரமாக இருக்காது இங்கே வர்ற பச்சை மிளகா. நம்ம ஊர் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பச்சை மிளகாவாக குண்டு பச்சை மிளகா இருக்கும். அந்த மாதிரிலாம் இங்கே வந்து நான் பார்த்ததே கிடையாது. அது மாதிரி பூசணிக்காய் இதெல்லாமே ஸ்லைஸ் பண்ணி ரேப் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. நான் எப்பயுமே இந்தியன் ஸ்டோர்ஸ் பண்ணும்போது இது ஒன்று பண்ணுவேங்க. காய்கறி கீழே இருந்தது அப்படின்னா அதை எடுத்து உள்ளே போட்டுருவேன். அது எதுமோ கீழே யாரும் மிதிச்சிடக்கூடாதா அப்படிங்கிற ஒரு தாட் வந்து எனக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஒன்று கீழே இருந்தால் அதை எடுத்து ட்ராஷ் பண்ணிடுவேன், இல்லை அதை சுற்றி இருந்தது அப்படின்னா எடுத்து உள்ளே போட்டுருவேன். இது வந்து எனக்கு ஒரு ஹேபிட் அப்படிங்கிற மாதிரி வீடியோ எடுக்கும்போது தோணுச்சு, ஷேர் பண்ணணும் உங்கள் கூட அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நிறைய மாவு கூட இங்கே விற்பாங்கங்க. பெசரட்டு தோசை, அப்புறம் நார்மல் தோசை, ராகி தோசை மாவு. ஏன்னா இங்கே நிறைய பேர் குக் பண்ணி சாப்பிட்றதுக்கே டைம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு 2 பேரும் ஹரிபரியாக ஓடி தான் ஒர்க் பண்ணுறாங்க. பட் அந்த கான்செப்ட்குள்ளே நான் டீப்பாக போய் பேச விரும்பலை. பட் அதனால இங்கே எல்லாமே ஏன் ஈவன் வெள்ளை பூண்டு கூட உரித்து பேக்காக வச்சுருப்பாங்கங்க. எடுத்து கொண்டு போய் நம்ம குழம்பு வைக்கிற மாதிரி அப்படி கூட இருக்கும். நார்மலாக தொல்லி உரிக்காத வெள்ளை பூண்டும் இருக்கும். நமக்கு எது வேணுமோ நம்ம அதை கோத்ரூ பண்ணிக்கலாம். நான் அந்த டைம் மேத்தி லீவ்ஸ் எடுத்தேங்க. நான் ஒவ்வொரு தடவை வரும்போதுமே 2 டைப் இல்லை 3 டைப் ஆஃப் கீரை எடுப்பேன். ஒன்று பொரியலுக்கு, அப்புறம் ஒன்று வந்து குழம்பு மாதிரி பண்ணிடலாம், இல்லை பருப்போடு சேர்த்து போட்டு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே எடுப்பேன். அது மாதிரி கோல்டு இருந்ததுனா மட்டும்தாங்க நாங்கள் வந்து வெத்தலை எடுப்பேங்க. பாருங்களேன், நான் ஒவ்வொன்றுலையுமே ப்ரைஸ் காட்டியிருக்கேன், டாலர்ஸ். ஸோ ரொம்ப டீட்டெயிலாக அதை பற்றி சொல்லிகிட்டே இருக்க முடியாதுங்கிறனால என்னோடய வீடியோவில் நீங்கள் ப்ரைஸ் காட்டியிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. இங்கே ரொம்ப ரொம்ப ஹையான ப்ரைஸ் அப்படின்னா கருவேப்பிலை தாங்க. அந்த ஒரு 10 அந்த கருவேப்பிலை ஒரு பேக்கில் பார்த்தீங்கன்னா 5 இல்லை 6 தான் இருக்கும். இந்த வீடியோவோட முன்னாடியில் ஷேர் பண்ணியிருக்கேன், நீங்கள் ஒரு கோ த்ரூ பேக் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த 10 இனுக்கு தாங்க இருக்கும். அதுவே $1. $1னா இப்போ டாலரோட ரேட் 83 ருபீஸ் நம்ம இந்தியன் ப்ரைஸ் படி. ஸோ அந்த ஒரு 10 இனுக்கு கருவேப்பிலலாம் நம்ம சாப்பிடும்போது ஓரமாக ஒதுக்கி வைப்போம். அதெல்லாம் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தாங்க அருமை தெரியுது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருவேப்பிலையே நாங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணிலாம் தாளிக்கிறதுக்கு போட்டிருப்பேன். என்னோடய வீடியோ ஷார்ட்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். கருவேப்பிலையோட ப்ரைஸ் வந்து ஆல்வேஸ் ஸோ ஹை தாங்க. இந்த வீடியோ வந்து நான் வந்து ஒரு 2 டேஸ் கிராசரி ஷாப்பிங் பண்ணதை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதாவது அந்த வீக் ஒரு 2 வீக்ஸ் சேர்ந்தது ஒரு விலாக் மாதிரி நான் போட்டிருக்கேங்க. ஸோ இப்போ வந்து next week of grocery items வாங்குறதுக்காக தான் நம்ம கிளம்பி போயிட்டுருக்கோம். இங்கே வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய எக்ஸ்ட்ரா பெருசாகவே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி பட்டேல் பிரதர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாப்பு, இந்தியன் கிராசரி ஷாப். இங்கே வந்து எல்லாமே கிடைக்கும். ஸோ வாங்க உள்ளே போய் அப்படியே பார்த்துடலாம் என்னென்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு தேங்காவோட விலை பார்த்தீங்கன்னா இங்கே 190 ரூபாங்க. ஒரு தேங்காய் வந்து உடச்சி வாங்கினோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு தடவை வாங்கும்போது உடைக்கும் போது எப்படி இருக்குது, சப்போஸ் அது நல்லா இல்லை அப்படின்னா அவங்க திரும்ப சேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. இது வந்து ஒரு சில கடைகளில் தாங்க, ஒரு சில கடைகள்லாம் உடச்சி தர மாட்டாங்க. நம்ம எடுத்துகிட்டு போகிற தேங்காவை அப்படியே யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான். இந்தியன் ஸ்டோருக்கு வந்தோம் அப்படின்னாலே கண்டிப்பாக ஒரு செக்ஷன் இருக்குங்க, ஃபுட் செக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி சோல்ட் அவுட் பண்ணிட்டு இருப்பாங்க. நாங்கள் வந்து வர்றது எப்பயுமே மேக்ஸிமம் ஈவினிங் டைமாக தான் இருக்கும். அதனால நாங்கள் எப்பயுமே ஸ்நாக் வாங்குவோம். அப்படியே ஷாப்பிங் பண்ணிகிட்டே அங்கே பில் போட்டு அதை அப்படியே சாப்பிட்ருவோம் அப்படிங்கிற மாதிரி. இன்னும் ஒரு சில கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் தவிர்த்து பிரியாணியும் கிடைக்குங்க. அந்த மாதிரி கடைக்கு வந்து ரொம்ப ரேராக தான் போவோம். ஏன்னா கண்டிப்பாக போயிட்டா ஒரு டெம்டேஷன் ஆயிரும், வாங்கியே சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி பட்டேல் பிரதர்ஸில் பார்த்தீங்கன்னா நாங்கள் சமோசா எடுத்தோங்க. சமோசா அப்புறம் என் பையன் வந்து பன்னீர் ரோல் கேட்டான். ஸோ அதை எடுத்தோம். ஷாப்பிங் பண்ணிகிட்டே சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. தக்காளியோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 0.99லேருந்து $2.90 வரைக்குமே கிடைக்குங்க. ஸோ எல்லாமே இங்கே எல்பி தாங்க கணக்கு. அங்கங்கே விராப் வச்சுருப்பாங்க. அந்த விராப்பில் நமக்கு என்னென்ன வேணுமோ அதை எடுத்து போட்டுட்டு ஸோ எல்பியில் தான் போடுவாங்க காய் கிராசரி ஐட்டம்ஸ் எல்லாமே.
தக்காளி, கத்திரிக்காய் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ஸ்பீசிஸ் என்னது அப்படின்னா நிறைய வெரைட்டிஸில் வந்து இருக்குங்க. கத்திரிக்காய்லாம் நான் இந்தியாவில் இருக்கும்போது பச்சை கத்திரிக்காய் மட்டும்தாங்க பார்த்துருக்கேன். அழகாக குண்டு குண்டாக இருக்கும். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம காய்கறி கடைக்கு நாங்கள் இங்கே அமெரிக்கா வந்து வாங்கும்போது என்ன ஃப்ரூட்ஸ் இது, கத்திரிக்காய் அதில் குட்டியாகவும் இருக்குது, பெருசாகவும் இருக்குது. எக் பிளான்ட்டை வந்து ஏகப்பட்ட வெரைட்டிஸில் வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தாங்க இருந்தது. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தடவையும் நான் கீரை எடுக்கும் போதுமே கொஞ்சம் தண்ணி காய்கறிகள் கொஞ்சம் அதிகமாக எடுப்பேன். அது வந்து என் ஹஸ்பண்ட்க்கு பிடிக்கும். அதனால் எப்பயுமே சௌச்சௌ எடுப்பேங்க. அப்படி இல்லைன்னா பூசணிக்காய் எடுப்பேன். ஸோ அப்படியும் இல்லை அப்படின்னா பாட்டில் கால் எடுப்பேன், சொரக்காய் எடுப்பேங்க. கொஞ்சம் பட்டையில் இந்த டைம் அதிகமாக காய்கறிகள்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. மஞ்சக்கிழங்கு பாருங்களேங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஊரில் மஞ்சக்கிழங்கு அப்படியே லீஃபோடு கிடைக்கும்ல, இங்கே இந்த மாதிரி தான் பேக்கில் வச்சுருப்பாங்கங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம அப்படியே ஸ்லைஸ் பண்ணி நம்ம கசாயம் இல்லை கோல்டுக்கு தேனில் கலந்து சாப்பிட்றோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம அதை பாயில் பண்ணி குடிக்கும்போது செம்ம டேஸ்ட்டாக நல்ல ஃப்ளேவர்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் இங்கே ப்ரோக்கோலி நல்லா கிடைக்குங்க. அப்புறம் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் மஷ்ரூம்ஸ் வச்சுருப்பாங்க. இந்த டைம் நான் பட்டேலில் சம்திங் டிஃப்ரெண்ட்டாக வாங்கினது அப்படின்னா மணத்தக்காளி கீரை. ரொம்ப நாளுக்கு அப்புறமா நாங்கள் மணத்தக்காளி கீரை சாப்பிட்றோம் அப்படிங்கிற மாதிரி இந்த டைம் நாங்கள் பார்த்து எடுத்தோங்க. இப்போ வந்து ஒரு கிராசரி இந்தியன் ஸ்டோர்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த இந்தியன்ஸ் கடையை சுற்றி நிறையா இந்தியன் பீப்புள் இருந்தாங்க அப்படின்னா அந்த கடையில் நிறையா டைப் ஆஃப் காய்கறிகள் வந்து இறக்குவாங்கங்க. இப்போல்லாம் நிறைய இந்தியன்ஸ் வந்து மிஷிகன் லொக்கேஷனில் இருக்கிறாங்க. அதனால் இந்த டைம் பட்டேலில் வந்து ஏகப்பட்ட வெரைட்டிஸ், ஏகப்பட்ட ஃப்ளேவர்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ், நிறைய டைப் ஆஃப் காய்கறி, நார்மலாக கிடைக்கிற கிராசரி இந்தியன் வெஜிடபிள்ஸை தவிர்த்து நிறையா இருந்தது. ஒவ்வொரு தடவையும் கப்பக்கிழங்கு எடுக்கும் போது எனக்கு எங்கள் அப்பா தான் ஞாபகத்துக்கு வருவாங்க. ஏன்னா அப்பா வந்து கேரளாலேருந்து கப்பக்கிழங்கு வாங்கிட்டு வருவாங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அதெல்லாம் நமக்கு வந்து கிடைக்கும் போது அதோட அருமைகள்லாம் தெரியாது. அதுலேருந்து கொஞ்சம் பேக் வரும்போது ரொம்ப வந்து ஒரு இதுக்கு நம்ம ஏங்குறோமோ அப்போ தான் அதோட இதெல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி தான் கப்பக்கிழங்குலாம் இங்கே எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நமக்கு கிடைக்காது. இங்கே எதுவுமே விளையலைங்க, இந்தியாவிலேருந்து தானே எல்லாமே வருது. ஸோ அப்போ அங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது. பட் இங்கே வந்து ஓகே அப்படிங்கிற ஒரு நமக்கு சாப்பிட்ணும் அந்த டேஸ்ட்டு அதெல்லாம் கொஞ்சம் சம்திங் டிஃப்ரெண்ட் சேஞ்சில் தாங்க இருக்கும் வெஜிடபிள்ஸ் எல்லாமே. அப்பா வந்து கப்பக்கிழங்கு கூட்டு வச்சு கொடுத்தாங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சப்பாத்தி தோசைக்கெல்லாம் அப்படி சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பப்பாளி பழம்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த மாதிரி தாங்க கிடைக்கும். ஒரு பப்பாளி பழம் பார்த்தீங்கன்னா $4 to $5 வரைக்கும் இருக்கும். நான் கொஞ்சம் பார்த்தே தாங்க எடுப்பேன். எந்த பேக் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒன்று ஒன்றா பார்ப்போம், பார்த்து பார்த்து தான் எடுப்போம். இந்த டைம் நான் எடுத்துகிட்டு வந்த இந்த பப்பாளி வந்து செம்ம ஸ்வீட்டாக. ஒவ்வொரு ப்ராடக்டை நான் எடுக்கும் போதுமே அதோட டாலர்ஸ் எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு நான் காட்டியிருக்கேங்க.
ஸோ அதுக்கப்புறம் நான் சொன்னேன்ல மணத்தக்காளி கீரை, இந்த மாதிரி தான் ஒரு பேக் போட்டு வச்சுருப்பாங்கங்க மணத்தக்காளி கீரை. ஆனால் நம்ம ஒரு தடவை எடுத்தோம் அந்த பேக் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 2 தடவை சாப்பிட்ற மாதிரி வச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க. அதுக்கப்புறமா வாழைப்பூலாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் இங்கே. வாழைத்தண்டு கிடைக்கும். அதுக்கப்புறமா முருங்கைக்கீரை கிடைக்கும். கரும்பு கிடைக்குங்க. கரும்புலையும் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு டைப் ஆஃப் கரும்பு கிடைக்கும். ஒயிட் கலரும் இருக்குங்க, பிளாக் கலரும் கிடைக்கும். பட் நம்ம இந்தியாவில் கரும்பு சாப்பிடும்போது அந்த கிளைமேட்டுக்கு நமக்கு ஒன்றும் செய்யாது. பட் இங்கே வந்து நம்ம கரும்பு சாப்பிடும்போது it's look like சீக்கிரமாக ஒரு கோல்டு பிடிக்கிற ஒரு ஃபீல் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் மாங்காய் நல்லாவே கிடைக்குங்க. இப்போ நான் எடுத்துகிட்டு இருக்குது உருளைக்கிழங்கு. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வேறு கலர் இருக்குது. 2 கலர் ஆஃப் உருளைக்கிழங்கும் வச்சுருக்காங்க பாருங்களேன். ஒயிட்டும் இருக்கும், it's like ஒரு ப்ரௌன் ஷேடட் மாதிரியும் இருக்குது பர்பிள் கலரில். அதுக்கப்புறமா அது பக்கத்தில் இருக்கிறது சீனி கிழங்கு, சீனி கிழங்கும் கிடைக்கும். இந்த டைம் நான் ரொம்ப ரேராக கண்டுபிடிச்சது பார்த்தீங்கன்னா பேபி கோவாங்க. இந்த பேபி கோவாவை நான் இங்கே ஒரு 6 வருஷமாக நான் சாப்பிட்டதே கிடையாது. இந்த டைம் தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பட்டேலில் பார்க்குறேன். பார்த்தோன்னே கொஞ்சம் நிறைய எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். என் பையன் மித்துலனுக்கு வந்து கொய்யா பழம்னா ரொம்ப பிடிக்குங்க சாருக்கு. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கொய்யா க்ரீன் கலரில் பெருசாக இருக்கும் இல்லைங்க, அந்த கோவா தான் கிடைக்கும். அதுவும் கொஞ்சம் காயாக தான் இருக்கும். எடுத்துகிட்டு வந்தால் ஒரு 2 நாள் அடுப்பு பக்கத்தில் கிச்சனில் வச்சோம் அப்படின்னா அது கொஞ்சம் பழுத்துரும். பட் இந்த டைம் வந்து பேபி கோவா பிங்க் கலர் வந்து கிடச்சிது. சான்ஸ்லெஸ், நல்ல டேஸ்டாகவும் இருந்ததுங்க சாப்பிட்றதுக்கு. காய்கறிகள்லாம் போக எப்படியும் நமக்கு வந்து ஏதாவது ஒரு பயர் ஐட்டம்ஸ், அப்புறமா கடுகு உளுந்தம்பருப்பு ஏதாவது தேவைப்படும்ல.
ஜஸ்ட்
ஒரு அந்த செக்ஷனுக்குள்ளேயும் கோ த்ரூ பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிட்டுருக்கோம். பருப்பு பயர் ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தொலி உள்ளது தொலி இல்லாதது அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே கிடைக்குங்க. உடைச்சது, அப்புறம் ராகியில் பார்த்தீங்கன்னா தானிய வகைகளில் சொல்லணும் அப்படின்னா ராகி, கம்பை, வாழி, திணை, அப்புறமா பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசி, இந்த மாதிரி எல்லா டைப் ஆஃப் தானிய வகைகளுமே கிடைக்குங்க.
குதிரை
ஸோ அதனால நீங்கள் இந்தியாவிலேருந்து எடுத்துகிட்டு இப்போ புதுசாக வர்றீங்க அப்படிங்கிறப்ப எங்கள் லொக்கேஷன், நான் சொல்கிறது மிச்சிகன் லொக்கேஷன் வர்றீங்க அப்படின்னா அந்த மாதிரி பயர் ஐட்டம்ஸ் இதெல்லாம் பற்றி நீங்கள் ஒரி பண்ண வேண்டாம். சூப்பராகவே இங்கே கிடைக்குங்க. ஏன்னா என்னோடய வீடியோஸில் வந்து ஒருத்தங்க கமெண்ட் பண்ணி என்கிட்ட கேட்டிருந்தீங்க, நான் மிஷிகன் லொக்கேஷன் மூவ் பண்ணுறேங்க, ஸோ அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸாக என்னென்ன கிடைக்கும் உங்கள் நியர்பையில் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க யூடியூப்பில். அவங்களுக்காக தான்.
அப்புறம்
அப்புறமா பாத்திர வகைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இட்லி குக்கர், ப்ரெஷர் குக்கர், அதுக்கப்புறம் பிளேட்ஸு, அப்புறம் கரண்டி, சில்வர் ஐட்டம்ஸ் எல்லாமே கிடைக்குங்க இங்கே. ஸோ இப்போ இன்ஸ்டண்ட்டாக நமக்கு பிளேட் இல்லை, இப்போ புதுசாக வர்றீங்க பிளேட்டு ஏதாவது வேணும் அப்படிங்கிறப்ப அதுவுமே நம்ம இந்தியன் கிராசரிஸில் வாங்கிக்கலாம். அதுவும் சூப்பராகவே வச்சுருக்காங்க.
பட் நீங்கள் வந்து ஒரு சிலர் ப்ரைஸ் எல்லாம் கம்பேர் பண்ணுறோம்லங்க, இந்தியாவில் வாங்குகிற ப்ரைஸும் அங்கேருந்து அதை ஒரு ப்ராடக்டை எக்ஸ்போர்ட் பண்ணி இந்த கடையில் வச்சு விற்கும் போதும், ஸோ அதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணுறப்ப அந்த ஒரு சிங்கிள் ப்ரைஸோட இது வந்து இங்கே வாங்குறது ஒர்த்து தாங்க. ஸோ நம்ம வந்து வரும்போது எடுத்துகிட்டு வர முடியாத சில திங்ஸ் எல்லாம் நம்ம கொரியர் பண்ண சொல்லுவோம். கொரியருக்கு பே பண்ணுவோம்ல, அந்த காசு எல்லாமே கால்குலேட் பண்ணி பார்த்தா இங்கே ஒர்த்தபிள். இன்னொன்று சொல்லியே ஆகணுங்க, வெங்காயமோட சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம பெருசாக இருக்குங்க. இது வந்து ஒரு சாம்பிள் வீடியோவாக தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். நான் அப்கமிங் வர வீடியோஸ்லலாம் நான் இன்னும் கிளியராகவே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வெங்காயம்லாம் ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும். அப்புறம் குட்டி வெங்காயம்னு சொல்லுவாங்க, அந்த குட்டி வெங்காயமே பெருசாக தான் இருக்கும் அப்படின்னு தாங்க சொல்லணும். வெங்காயத்துலேயும் கலர் வெங்காயம்லாம் இருக்குங்க. ஒயிட் கலர் இருக்கும், ரெட் ஆனியன் இருக்கும், ரொம்ப டார்க் ரெட் இருக்கும். இதெல்லாம் நான் இங்கே வந்து தாங்க ஃபஸ்ட்டு பார்த்தேன். வெங்காயத்தில் இவ்வளோ வெரைட்டிஸா, அப்படி இவ்வளோ வெரைட்டிஸ் கொடுக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி. கருவேப்பிலலாம் பார்த்தீங்கன்னா காட்டு கருவேப்பிலைன்னு சொல்லுவோம்ல, ரொம்ப பெரிய லீவ்ஸாக இருக்கும்லங்க, அதுதான் கிடைக்கும். ரொம்ப குட்டி குட்டியாக நம்ம ஊரில் வாங்குகிற கருவேப்பிலலாம் இங்கே எக்ஸ்போர்ட் பண்ண மாட்டாங்க, கிடைக்காது. ஆனால் கருவேப்பிலலாம் இந்தியாவிலேருந்து யாராவது எக்ஸ்போர்ட் பண்ணாங்கன்னா அவங்களே எங்கேயோ ஹை லெவலில் போயிடுவாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு 10 பீசஸ் தாங்க உள்ளே இருக்கும் ஒரு பேக்கில், அதுவே $1 இங்கே விற்பாங்கங்க. ஸோ கருவேப்பிலை வந்து பேசணும்னா கதை கதையாக பேசிகிட்டே போகலாம் அப்படிங்கிற மாதிரி. அந்த வீக்கெண்டில் சாட்டர்டே மார்னிங் எடுத்த வீடியோ தான் இந்த வீடியோங்க. மார்னிங் பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ தூவிட்டே போகிறாங்கல்ல, அதுதான் சால்ட்டுங்க. நல்லா ஸ்னோ விழுந்திருக்குல்ல, அப்போ ரெண்டாவது நாள் மூணாவது நாள் ஆகும்போது வழுக்கும். ஸோ அது வழுக்காமல் இருக்கிறதுக்காக சால்ட்டு தூவுவாங்கங்க. அது கொஞ்சம் அந்த இடத்துல வந்து வழுக்க விடாமல் லைக் கொஞ்சம் தண்ணியாக மாறும், லிக்விடாக மாறிடும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இந்த வீக்கை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று அப்படின்னா எங்கள் லொக்கேஷனில் நடந்த மிஷிகன் தமிழ் ஃபங்க்ஷன் தாங்க. செம்ம கிராண்டாக போனதுங்க அந்த ஒன் டே ஃபுல்லாக. என்னால் ஃபுல் வீடியோ கேப்சர் பண்ண முடியல. நாங்கள் கிளம்பி போகிறப்ப எடுத்ததை மட்டும்தான் நான் அந்த வீடியோவோட அட்டாச் பண்ணி ஷேர் பண்ணியிருக்கேங்க. ஆக்சுவலி நாங்கள் இந்த ஃபங்க்ஷனில் வந்து ஒரு ஈவெண்ட்டும் பண்ணியிருந்தோம். கிட்ஸ் பெர்ஃபார்மன்ஸ், டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தோம். அப்புறமா அன்னைக்கு லஞ்சு பார்த்தீங்கன்னா வாழை இலை விருந்து வச்சுருந்தாங்க. ஸோ இது எல்லாமே முடிச்சுட்டு ஈவினிங் வந்து ஒரு செம்ம செலிப்ரிட்டியை கூட்டிகிட்டு வந்திருந்தாங்கன்னு தான் சொல்லணுங்க.
அன்னைக்கு
லாஸ்ட் டைம் நடந்த மிஷிகன் தமிழ் ஃபங்க்ஷன் வீடியோ பார்க்காதவங்க என்னோட இந்த வீடியோக்கு கீழே லிங்க்ல ஷேர் பண்ணுறேன், அதை போய் பாருங்கள். அது வந்து மேட்ரிமோனிலேருந்து வந்திருந்தாங்க. அந்த டீமோட நாங்கள் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம், எல்லாமே பண்ணோம், சூப்பராக இருந்தது அதுவும். ஸோ இது வந்து பொங்கல் செலிப்ரேஷன்.
ரணங்க.
ரணதீரக்குட்டியும் மிதிலக்குட்டியும் இந்த காஸ்டியூம் தான் போட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து ஒரு ட்ரெடிஷ்னலாக ஒரு டான்ஸ் கொடுத்துருந்தோம். எங்கள் டீமில் ஒரு 11 மெம்பர்ஸ் சேர்ந்து டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க.
அதில் என் பசங்க 2 பேரும் ஆடினாங்க.
எல்லாருக்கும் தெரிஞ்ச
விஜய் டிவி செலிப்ரிட்டி கூப்பிட்டுட்டு வந்திருந்தாங்கங்க இங்கே அமெரிக்கா மிச்சிகன் தமிழ் சங்கம் ஃபங்க்ஷனுக்கு.
பிளேபேக்
சிங்கர்ஸ்லாம் வந்திருந்தாங்க. அதில் யார் யார் என்னென்ன அப்படின்னு நீங்கள் பாருங்களேன். நம்ம விஜய் டிவி சூப்பர் சிங்கர் தாங்க இவங்க, கிருஷ்ணா ஸ்ரீதரன், நகீஷா. ஃபேமஸான பிளேபேக் சிங்கர் தேவன் சார் வந்திருந்தாங்க. செம்மையாக இருந்ததுங்க ஃபங்க்ஷன். நிறைய பேர் ட்ரெடிஷ்னலாக வந்திருந்தாங்க. ஸோ இந்த ஃபங்க்ஷன் வந்து செம்ம சூப்பராக அன்றைக்கி போனது. அந்த டே ஃபுல்லாகவே ஸோ மச் எனர்ஜெட்டிக்காக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும்.
இந்த வீடியோ.
வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. நெக்ஸ்ட் வீக் போடுற இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூங்க.